மெடிசன் காலேஜ், மெடிக்கல் காலேஜ்ல போய் ஒரு அட்மிஷன் வாங்கணும்னா ஐம்பது லட்சம் வெய் முதல்ல, வருஷா வருஷம் பத்து லட்சம் போடு உன் பொண்ணு படிக்கணும்னா அப்படிங்கிற அந்த நிலைமை போய் இன்னைக்கு கிராமத்துல இருந்து ஏழை பெண்கள் கூட மெடிக்கல் காலேஜ்ல போய் அட்மிஷன் வாங்குறாங்கன்னா எப்படி முடிஞ்சது? அது நீட் தேர்வால முடிஞ்சது. மோடி ஐயா எடுத்துட்டு வந்த நீட் தேர்வு. அதுக்கு இங்க இன்னைக்கு தேதி வரைக்கும் எதிர்ப்பு. ஏன் எதிர்ப்பு? நிறைய பணத்தை போட்டு காலேஜ் ஆரம்பிச்சிடுறாங்க. எங்க காலேஜ் நடக்கணும்னா எனக்கு வேணும் பணம், போட்ட முதலீடு எடுக்கணும்ல, அதனால வெய்யி, நீ ஏழையா இருந்தா என்ன, பணக்காரனா இருந்தா வெய்யி பணம், அப்ப அட்மிஷன்ங்கிறாங்க. நம்ம போக முடியுமா? நம்ம பிள்ளைங்க அந்த மாதிரி பணம் கொடுத்து படிக்க முடியுமா? அதனாலதான் மோடி ஐயா சொன்னாரு, எல்லாருக்கும் ஒரே சட்டம், ஏழையும் சரி பணக்காரனும் சரி அந்த பரீட்சையை பாஸ் ஆனா அவங்களுக்கு கொடுக்கணும். கேபிட்டேஷன் ஃபீஸ் என்ற பேர்ல மூட்டை மூட்டையா பணம் வாங்காதீங்க. நம்ம நாட்டுல எத்தனையோ டாக்டர் தேவை, நர்ஸுகள் தேவை. ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு போய் அட்மிஷன் பண்ணா டாக்டருக்கு தரமான டாக்டர்கள் கிடைக்கிறதே கஷ்டமா இருக்கு. இது ஓபன் பண்ணது யாருங்க? மக்கள் ஒவ்வொருத்தருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கணும்னு அந்த மெடிக்கல் காலேஜுக்கு ஓபன் பண்ணது யாருங்க? அந்த நீட்டு தேர்வுக்கு இன்னைக்கு வரைக்கும் நாங்களும் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டே தான் இருப்போம். அப்போதைக்கு கிராமத்துல இருக்கிற பெண்கள் எல்லாருக்கும் வாய்ப்பு அளிக்கிறது, அவங்க போய் படிக்கிறாங்க ஹாஸ்பிட்டல். இப்படியாக ஏழைகளை மனசுல வச்சுக்கிட்டு ஒவ்வொரு வாய்ப்பும் நம்ம ஏழை மக்களுக்கு கிடைக்கணும். பணக்காரர்கள் வச்சிருக்கிற இந்த காலேஜின் மூலமாக எல்லாருக்கும் வாய்ப்பு கிடைப்பது இல்லைன்றதை புரிஞ்சுக்கிட்டு அவர் ஒரு முதல் அடி எடுத்து வச்சார். அது நம்மளுக்கு நல்லதா இல்ல நம்ம எதிர்காலத்துக்கு நல்லதா, நம்ம பிள்ளைங்களுக்கு நல்லதான்றது யோசிக்கணும். நம்ம இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு நீட்னால தமிழர்களுக்கு ஒன்றும் கிடைக்காது, நம்ம பள்ளிக்கூடங்கள்ல ஹிந்தி திணிப்பாங்க, இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் சொல்லக்கூடாதுங்க. மோதியை எடுத்து எடுத்துட்டு வந்திருக்கிற எஜுகேஷன் பாலிசி, அதாவது கல்வி திட்டம், அதுல தாய்மொழி கல்வி இருக்கணும். அஞ்சாம் கிளாஸ் வரைக்கும் கட்டாயமா தாய்மொழி மூலமா கத்துக் கொடுங்க. முடிஞ்ச எட்டாம் கிளாஸ் வரைக்கும் கத்துக் கொடுங்க. அதுக்கப்புறம் இங்கிலீஷும் படிக்கட்டும், மீதி எல்லா பாஷையும் படிக்கட்டும் தான் சட்டம் வந்திருக்குது. எஜுகேஷன் பாலிசி, கல்வி திட்டம் எடுத்துட்டு வந்திருக்கு. அதையும் ஒரு விதமான ஒரு பிரச்சாரம் எடுத்துட்டு வருது. இல்லைங்க, அவங்க ஹிந்தி திணிக்கிறாங்க. யாரும் ஹிந்தியை திணிக்கல. நான் உங்களுக்கு இங்க நின்னு சா கச்சிதமா சொல்றேன். இல்லைங்க ஹிந்தி திணிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா என்ன கேளுங்க. ஹிந்தி திணிப்பு இல்ல, தாய்மொழி கல்வி. முடிஞ்சா மெடிக்கல் காலேஜில் கூட தமிழ் மூலமா மெடிக்கல் காலேஜ் பண்ணுங்கன்னு தான் சொல்றோம். இதை தான் எடுத்துட்டு வந்திருக்கோம். இப்படி ஒண்ணு ஒவ்வொரு திட்டத்திலையும் அவரு நம்ம மக்கள் எல்லாரையும் சேர்த்து எடுத்துட்டு போனோம். இத்தனை பேசுறவங்க நான் சொல்றேன் உங்களுக்கு, கடந்த பய பத்து ஆண்டுகள்ல தமிழ் மொழியை பற்றி, தமிழை பற்றி தமிழ்லேந்து இருக்கக்கூடிய திருக்குறளை பற்றி நம்ம நாட்டுல மாத்திரம் இல்ல, வெளிநாட்டிலையும் எடுத்து போய் எடுத்து பேசினவர் யாருங்க? இதுக்கு முன்னாடி ஆட்சியில் இருந்தவங்க எத்தனை பேர் வேணாலும் பாருங்க, எத்தனை முறை தமிழை எங்க பார் உலக அளவுல எடுத்துட்டு போய் பேசுறாரு என்று. ஏன்னா தமிழ் அப்பேற்பட்ட மொழி. அந்த மொழிய இவரும் அதை நாலு பேர்கிட்ட பேசணும், அதை எடுத்து சொல்லணும்ன்ற அந்த விருப்பத்தோட செய்யறார். தமிழ் மொழியோ மொழியின் அந்த பழமையை புரிஞ்சுக்கிட்டு எடுத்து பேசுறாங்க. ஏன் முன்னாடி நம்ம எல்லாரும் கூட பண்ணலாமே, நீங்களும் பண்ணுங்க, நானும் பண்றேன், யார் வேணா பண்ணலாம். அவர் ஏன் பண்றாருன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். தமிழ் மீது இருக்கக்கூடிய மரியாதையும், தமிழ் மொழியின் மேல இருக்கக்கூடிய, தமிழ் பண்பாட்டின் மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு மரியாதைக்கு மேலதான் அவர் இந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஆனா நாங்க அதை நம்ப மாட்டோம், நம்ப வைக்க மாட்டோம், பொய் பிரச்சாரம் பண்ணுவோம். நான் இவங்க தான் பொய் பண்றாங்க, அவங்க தான் பொய் பண்றான்னு சொல்லலைங்க. ஆனா உண்மைக்கு புறம்பா பிரச்சாரம் பண்ணிக்கிட்டே ஒரு மாயையை கிளப்புறது. தமிழ்நாடுனா பாரத நாட்டுல வேற எங்கெல்லாமோ எப்படியெல்லாம் இருந்தா நம்ம எல்லாம் இப்படி இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லைங்க. நம்ம ஏழைங்களுக்கும் நம்ம இன்னும் எத்தனையோ பண்ண வேண்டியது இருக்குது. அதனால அந்த மாதிரி கொள்கையோட மக்களை மனசுல வச்சுக்கிட்டு திட்டமா போட்டு அந்த திட்டத்தின் மூலமா மக்களுக்கு முன்னேறத்துக்கான வாய்ப்பு கொடுக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சி.